Dravidian stock பதிப்பகம் நடத்தும் கலைஞரின் திருக்குறள் உரை மக்கள் பதிப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் டேக் லெஃப்ட் நேரடி உரையாடல் மார்ச் 22 மாலை 5 மணிக்கு சென்னை அன்பகத்தில்.
குரோக் மாம்சால் bjp யின் புல்டோசர் என்று செல்லமாக அழைக்கப்படும் அமலாக்கத்துறை இன்றைக்கு நீதிமன்றத்தில் செருப்படி பெற்றிருக்கிறது.
ஆ, அப்படியா?
ஆமாம், ஒரு வழக்கமான செய்தி தான், ஒன்றும் புதிய பிரேக்கிங் ஒன்றும் கிடையாது.
என்ன காரணத்துக்காக?
அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த டாஸ்மாக் ஊழல் 1000 கோடி ஊழல்
இவ்வளோ நாளாக நீங்கள் பேசுனீங்களா? எவ்வளோ நாள் அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
பேசியிருக்காங்க.
டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுங்கள், நீ ஒரு சரியான ஆளாக இருந்தால் டாஸ்மாக்கை பற்றி பேசு பேசுன்னா
இந்த பிராது வந்த அன்னைக்கே பேசியாச்சு. 13ஆம் தேதி 14ஆம் தேதி வீடியோ போய் பாருங்க, அன்னைக்கே அது பேசியாச்சு.
இல்லையா?
ஏன்னா அதுக்கு மேல அதுல விவரம்
ஆனாலும் காதகம் முடிச்ச தோழர்கள் கேட்கிறார்களே, சில தோழர்கள்.
அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ.
ம்.
பொய் சொல்லாதீங்க, இப்படி புலி வீடு தெரியாதீங்கடா அப்படின்னு அமலாக்கத்துறையை பார்த்து மேன்மை, நான் ஏன் உங்களை பேச போறேன், உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
ஓஹோ, என்னை தான் சொல்லி நினைச்சேன். ஆ, அப்படியா?
ஆமாம், அது மட்டும் கிடையாது, 25ஆம் தேதி வரைக்கும், வருகிற மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் மேற்கொண்டு விசாரிக்க தடையும் விதித்து உத்தரவிட்டிருக்கிறது.
ஆஹா, இந்த 1000 கோடி ரூபா ஊழல் என்னாச்சு?
இதை தொடர்ந்து
எடுத்தா அந்த பணத்தை எடுத்தாங்களா இல்லையா?
சொல்லு, எத்தனை ரூபா கட்டா இருந்தது? 500 ரூபா கட்டா, 100 ரூபா கட்டா, லாரியா?
அது எங்க எங்க அந்த லாரி எங்க? இந்த ஆமா, 1000 கோடி லாரி தானே.
ஓ, 1000 கோடினா லாரி. ஆ சரி,
இந்த ரூம்ல எவ்வளோ காசு இருந்தது, அந்த பணம்லாம் என்ன ஆச்சு?
என்னாச்சு?
யாரு பேர்ல இருக்கு சொன்னி, அதெல்லாம் இருக்கா இல்லையா?
நான் அந்த மொத்த டேட்டாவோட தொகுப்பு தான் வந்து இந்த வீடியோ. இது மட்டும் கிடையாது, மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருக்கிறார்.
ஓகே. ஆ,
இன்னும் ஏனைய தோழர்கள்லாம் பல ரியாக்ஷன் கொடுத்திருக்கிறார்கள்.
அதெல்லாம் எனக்கு 1000 கோடி ரூபாய்க்கு பில்லு எங்க இருக்கா இல்லையா? கணக்கு வழக்கு இருக்கா இல்லையா? 1000 கோடி ரூபாய்.
அந்த பில்லை தான் பார்க்க போகிறோம்.
தம்பி என்னதான் கேஸ் அது? என்ன கேஸ் முதல்ல அது?
அதைத்தான் நாங்களும் கேட்குறோம், அதுதான் டாஸ்மாக் நிறுவனமும் கேட்குது, அதை தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றமும் கேட்டிருக்கு.
1000
என்னதான் கேஸ், ஒரு கேஸு இல்லை, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு.
இல்லை 1000 கோடி ரூபா டாஸ்மாக் இதுலேருந்து பிடிச்சிட்டாங்க, ஊழல், ஸ்டாலின் மாட்டினாரு, ஸ்டாலின்
ம் ம் செந்தில் பாலாஜி அவ்வளவுதான்.
திரும்ப மாட்டிக்கிட்டாரு, இப்போ கெஜ்ரிவால் மாதிரி திரும்ப ஸ்டாலின் அவர்கள் உள்ளே போக போறாரு, நம்பர் 1 அக்யூஸ்டு அப்படிலாம் சொன்னாங்களே, அதெல்லாம் இல்லையா?
ம் எந்த அடிப்படையில் முதல்ல கேஸு போட்டியே, அது எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில், எந்தெந்த வழக்கின் அடிப்படையில், அந்த எஃப்ஐஆர் எப்போ பதிவு செய்யப்பட்டது, யாரோட ஆட்சி காலத்தில், அது வழக்கின் விவரம் என்ன ஏதாவது இருக்கா?
யாரு அதெல்லாம் யாரும் சொல்லவே இல்லை எனக்கு.
அப்போ அதெல்லாம் இல்லாமல் ஊழல் குற்றச்சாட்டுனா எதுதான் ஆதாரம்? அந்த ரெண்டு பக்க அறிக்கையில் அவர் 1000 சொல்லுவார்,
அண்ணாமலை சொன்னாப்புல, அண்ணாமலை அண்ணாமலை லை ஆ
லை பேர்லேயே லை, அவர் 1 லட்சம் புத்தகமா 20,000 புத்தகம் கூட தான் படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
20,000 புத்தகம்
1.5 லட்சம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்புறீங்களா?
இல்லை தம்பி, இருந்தாலும் ஒரு அதெல்லாம் நம்ப முடியாது.
நம்புறீங்களா? அப்புறம் இதை மட்டும் நம்புறீங்க?
இல்லை இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தமிழ்நாட்டின் முதல்வர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருல்ல, அதை நம்ம வந்து பார்க்கணும்.
அதானே பார்த்தேன். நீங்க பாரு, அதான் எதிர்கட்சி தலைவர்களே ஒன்று சொல்லிடாதீங்க. அதான் அந்த போஸ்டிங் பல பேர் அடிச்சுக்கிறாங்கிறது வேற விஷயம்.
1000 கோடி ரூபா என்னாச்சு?
யாராவது கேட்குறேன், என்ன எங்க இருக்கு அந்த 1000 கோடி? 1000 கோடினா எங்க இருக்கு?
இல்லை இப்போ இந்த கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்திருக்குது, ஜட்ஜு
ஒண்ணுமில்ல. இந்த 1000 கோடி ஊழல் அப்படின்னு பேசப்பட்டதுக்கு பிறகு இந்த ed ரைடை தொடர்ந்து டாஸ்மாக் நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போடுறாங்க, வழக்கு தொடுக்கிறாங்க. ஏன்னா ஆமா, டாஸ்மாக் நிறுவனம்
அதாவது இப்போ கவர்மெண்ட் போட்டிருக்குதா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அமலாக்கத்துறை மேலே போட்டிருக்கு.
போட்டிருக்கு.
பாடுறா, இதுவே புதிய தகவல்ரா.
அதாவது என்னன்னு கேட்டு போட்டிருக்குன்னா, இந்த ரைடு அப்படிங்கிறது அரசியலமைப்புக்கு எதிரானதுங்கிறத அறிவிக்கணும் அப்படிங்கிறத உள்ளிட்ட கோரிக்கைகளை முன் வச்சு போட்டிருக்கிறாங்க.
என்ன அடிப்படையில் கேஸ் போட்டீங்க? ம்,
இதை விசாரிக்கும் போது தான் இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்க, இந்த ரைடை வந்து இப்படி இப்படி அறிவிக்க சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வச்சிருக்க கோரிக்கைகள் இன்னொன்று, தமிழ்நாடு அரசிடம் உரிய காரணங்களை லிஸ்ட் பண்ணாமல் எழுத்துப்பூர்வமாக என்னென்ன காரணங்கள்னு எழுதி கொடுக்காம ரைடு நடத்தக்கூடாது உள்ளிட்ட விஷயங்கள் கேட்குறீங்க. இப்படி கேட்கறது மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. அது இந்த மனு போதிய இதில் இல்லை. ஸோ அந்த மனுவை திருத்தி கொண்டு வாங்க, அதை எப்படி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குது. இதில் கூடுதலாக ஆமாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசுக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கும் சொல்லியிருக்கு.
அப்படியா?
கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு அரசு தரப்பு டாஸ்மாக் தரப்பு வந்து முன் வச்சிருக்கிற விஷயங்கள் தான். 60 மணி நேரம் வந்து அரசு ஊழியர்களை இவங்க வந்து இந்த பெண் 60 மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறாங்க, சோதனை இல்லை.
60 மணி நேரம் சோதனை நடத்திருக்காங்களா? விசாரணை.
அரசு அதிகாரிகள், பெண் அதிகாரிகள் உட்பட 60 மணி நேரம் அடைத்து வைக்கப்பட்டு சோதனை நடத்தியிருக்கிறாங்க. இந்த ed விவகாரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். தி கேரவான் இதழில் அது கட்டுரையாகவும் வந்திருக்குது. ed வந்து எப்படி வந்து ஒரு bjp யினோட டூலாக இருக்குது அப்படின்னு பல்வேறு மாநிலங்களில் எதிர்கட்சி தலைவர்களை, அவங்களோட குடும்பங்களை, அரசு அலுவலர்களை அவங்க குடும்பங்களை கொண்டு போய் அடைச்சி வச்சு நீண்ட நாட்களுக்கு வந்து டார்ச்சர் கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு மிரட்டப்பட்டதா பல்வேறு
ம், நம்ம ஆம் ஆத்மியில் ஒருத்தர் சொன்னா மணிஷ் சிசோடியாவா எழுதி நீங்கள் bjp க்கு வரேன்னு சொல்லிடுங்க, உடனே விட்டுடுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஓப்பனாக வந்து சொன்னார்.
மணிஷ் சிசோடியா சொல்லியிருக்கிறாரு. ஆமா, அந்த கேரவான் இதழில் பல்வேறு தலைவர்கள் கொடுத்த வாக்குமூலங்கள் இருக்கு. இது இன்னும் ed அப்படி செய்யலைன்னா மறுத்து எங்கேயாவது டிஃபர்மேஷன் சூட் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
அதாவது தன்னை வந்து ஒரு எடுபடி வேலையாட்களாக ed பயன்படுத்திக் கொள்கிறது bjp அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க.
அப்படின்னு தான் சட்டத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா, மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒருபடி மேலே போய் இந்த ஆள் பிடிக்கிற வேலையெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்காது, ஆள் பிடிக்கணும்னா எது? இதுக்கு முதல்ல வந்து ed ரைடை ஏவி விட்டு ஏக்நாத் ஷிண்டே பண்ணதில்ல.
பிடிச்சிட்டாங்கப்பா, ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்களே, பண்ணையாரை பிடிச்சிட்டாங்களே.
யாரு பிடிச்சாங்க? அது அங்கே நடக்கும்.
பண்ணையார் கூட்ட 2-3 ரைட்ல தான் இப்போ அரசியலுக்கு வந்துருக்கிறாப்புல. சொந்தமா என்னோட கேரியர்ல உச்சத்துல இருக்கும் போதே விட்டுட்டு வந்தானா எப்படி விட்டுட்டு வருவ? ஒரு மனுஷன் யதார்த்தமா யோசிச்சு பாருங்க, யதார்த்தமா யோசிச்சு பாருங்க.
ம்.
பணத்தை எல்லாம் விட்டுட்டு எவனாவது எந்த முட்டா பயலாவது 200 கோடி ரூபா இல்லடா, பொதுவாக சொல்றேன்டா, எந்த முட்டா பயலாவது 200 கோடி ரூபா சம்பளம் இல்லடா, பணம் எவ்வளவு முக்கியம், எவ்வளவு லாஸ் ஆயிருக்குது.
இவ்வளோ திட்டக்கூடாதுங்க. சரி சரி. ம். ஆ அதான்.
இப்போ 200 கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு எந்த முட்டா பயலாவது இன்னொரு வேலைக்கு போவானா?
ம் ம்
எவன் போவான் தெரியுமா? யார் உண்மையிலேயே 200 கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிச்சிருக்கானா நீ எவ்வளோ பெரிய கிளவரான ஆளாக இருப்ப, எவ்வளோ புத்திசாலியாக இருப்ப.
ம் ம்
அப்போ 200 கோடியாக விட்டு விட்டு நீ வருவியா?
ம்.
200 கோடி ரூபாய்க்கு மேலே உனக்கு ஏதாவது காசு கிடைச்சாதான் இந்த 200 கோடி ரூபாய் நீ விடுவ.
ஆ. இல்லை, நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பாருங்க, 200 ரூபாய் விட்டு விட்டு வந்து நான் இங்கே செலவு பண்ணுறேன், ஒரு கை காசா போகுது, ஒரு கை காசா போகுது, எல்லாம் நாக்கு கை காசு.
எவனை நம்ப சொல்ற? எவனை நம்ப சொல்ற? எவனாவது எங்கேயாவது கொடி கட்டிட்டு தளபதி தளபதின்னு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு.
சொல்லு. இப்படி ஆள் பிடிக்கிற வேலையெல்லாம் தமிழ்நாட்டில் திமுக வேலைக்கு ஆகாது அப்படின்ற டோனில் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
அது மட்டும் இல்லை,
மேற்கொண்டு இன்னொன்னையும் சொல்லியிருக்கிறாரு, இது பாஜகவினுடைய ஏவல் துறையாக இருக்குது.
என்னது அதான் சொல்லிட்டேனே, ஏவல் துறை ஆள் பிடிக்கிற வேலை.
அதை தான் அவரும் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு புரியலையா? ஒரு மினிஸ்டர் ரேஞ்சுக்கு திங்க் பண்றீங்கண்ணே,
அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன் பர்சனு, அவரே இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க.
டென்ஷன் ஏத்தாதீங்க.
ஆமா,
மேற்கொண்டு தீர்ப்புல வேற என்ன விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, உத்தரவுல என்ன விஷயத்த சொல்லியிருக்கிறாங்கன்னா, 60 மணி நேரம் அதிகாரிகளை கூப்பிட்டு அடைச்சு போட்டு விசாரிச்சிங்களா அப்படின்னு நீதியரசர் கேட்டிருக்கிறாங்க.
தீர்ப்புல உத்தரவு, அது பெண் அதிகாரிகள் உட்பட.
ஆமாம், பெண்கள் நீங்கள் எப்படி அடைச்சி வைக்க போச்சு, நீங்கள் எப்படி விசாரிச்சிங்களா அப்படின்னு நீதியரசர் MS Ramesh மற்றும் என் செந்தில்குமார் அவர்களுடைய அமர்வு தான் விசாரித்தது. அதுக்கு வந்து ஐயா இல்லைங்கய்யா, அது பெண் நிர்வாகிகள்லாம் பெண் அதிகாரிகளை வந்து நாங்கள் நைட்டே நள்ளிரவு 11 மணி அந்த வாக்கிலையும் அனுப்பிட்டோம், அப்புறம் நைட்டு நாங்கள் அனுப்பிட்டோம், நள்ளிரவுலலாம் வந்து விசாரிக்கல, அதே போல் அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கெல்லாம் ஆஜராயிருந்தோம் அப்படின்னு சொல்லி கண்டிஷனோடு அனுப்பிட்டோங்கய்யா அப்படின்னு சொல்ல போக, சும்மா புழுகாதீங்க, அதான் எல்லாத்தையும் நாங்கள் டிவியில் பார்க்குறோம்ல, டிவியில் தான் எல்லாத்தையும் போட்டு காட்டுறோம்ல, சும்மா புழுகாதீங்க அப்படின்னு நீதியரசரே பதில் சொல்லியிருக்காரு.
டென்ஷன் ஆகிட்டாப்ல
ஆமாம், அல்ல அவரும் வந்து யூடியூப் ட்ரெஸ்லாம் பார்ப்பார் போல் இருக்கு.
அவரே யூடியூப்
ஏன்னா அவரே ஒரு பாயிண்ட்டை போட்டு வர வச்சு லாக் பண்ணுறாரு.
அப்படிலாம் இல்லை, அவருக்கு செய்தி போயிருக்கும்ல, இல்லை ஆப்போசிட்ல வக்கீல்னு சொல்லியிருப்பாங்க.
அவர் நீதியரசர்ல.
அது பாயிண்ட்லாம்.
ம்.
அதாவது விசாரணை என்கிற பெயரில் அதிகாரிகளை வந்து அதிக நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க, அப்படிதானே?
ஆமாம், 60 மணி இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மென்டல் டார்ச்சர் தான். நீ இதை பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க அப்படின்னு.
ஆமாம். இல்லை, அதுக்கு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வந்து அவங்க விசாரிக்கிறாங்க?
அதை தான் அடுத்ததை கேட்குறாங்க, என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த விசாரணையை நடத்துனீங்க?
ம்
மேற்கொண்டு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த எஃப்ஐஆர்ஸ் என்ன? ஏன்னா அந்த அறிக்கையில் இந்த பக்கம் அறிக்கையில் அவங்க சொல்றது என்னன்னா, பல்வேறு எஃப்ஐஆர்கள் பல்வேறு வழக்குகள் இருக்குது இந்த டாஸ்மாக்ல இப்படி முறைகேடு நடந்திருக்குன்னு, அது எல்லாத்தையும் நாங்கள் கிளப் பண்ணி அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் அந்த ரைடை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒருங்கிணைச்சிங்கல்ல, அந்த கிளப் பண்ணீங்கல்ல, அந்த எஃப்ஐஆர் என்ன, அந்த வழக்கோட விவரங்கள் என்ன, என்னென்ன தேதியில் அந்த வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் 25ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு பதில் மனுவாக தாக்கல் பண்ணுங்க.
ஆ ம்
ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கிறதையும் தாக்கல் பண்ணுங்க.
இல்லை, பொதுவாக ஒரு ஒரு நிர்வாகத்து மேலே நீங்கள் வந்து விசாரணை எடுக்கிறீங்க, இல்லை வந்து குற்றம் சாட்டுறீங்க, ஊழல் குற்றச்சாட்டுனா எந்த எந்த நிர்வாகத்துக்கு போகிறீங்களோ அந்த நிர்வாகத்தில் ஏதோ ஒரு அதிகாரி மேலே தானே இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு ஊழல் நடந்திருக்குன்னா ஒரு யாரோ ஒருத்தர் தான் பொறுப்பாக இருந்திருப்பார்.
ம் ஆமாம்,
அப்போ அவரை தானே பிடிக்கணும். ஒரு மேனேஜரு, ஒரு செக்ரட்டரி.
அதே நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க,
அப்போ எப்படி நீ 30 பேர் இருக்கிற 30 பேரையும் நீ ஊழல் குற்றச்சாட்டு பண்ணுவியா?
எந்த அதிகாரி என்ன குற்றம் செஞ்சாரு, எந்த அதிகாரி எந்த நிதி முறைகேட்டில் ஈடுபட்டாரு அப்படிங்கிற எந்த வித குறிப்பிட்ட எதுவுமே இல்லாம பொத்தாம் பொதுவா நீங்க எப்படி எல்லாத்தையும் எப்படி
ஆ 10,000 30 பேரும் குற்றவாளினா எப்படியா இருக்கு? அப்புறம் எதுக்கு மேனேஜர்னு ஒருத்தர் இருக்கிறாப்புல, எதுக்கு செக்ரட்டரின்னு ஒருத்தர் இருக்கிறாப்புல?
அப்புறம் எதுக்கு நீதிமன்றம்னு நான் ஒருத்தர் உட்காந்துருக்கேன்.
கேட்கறத. அப்ப இதெல்லாம் எதுவுமே இல்லை, எந்த டீட்டெயிலுமே அமலாக்கத்துறை கொடுக்கவே இல்லை.
ஆமா, கொடுக்கல.
அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றாங்க. இதுல இந்த கேஸே எப்படி போடப்பட்டதுன்னா 5000 ஊழல், 10,000 ஊழல், அதாவது லஞ்சம் வாங்குறது, இந்த பண பரிமாற்றத்துல இருந்து பிரச்சனை இருக்கும்ல, இது அங்கங்க சில சில கேஸா இருந்திருக்குது.
ம் ம் ம்
இதையெல்லாம் ஒன்னாக்கி இதை தான் கிளப் பண்ணி 30 லட்சத்தை கொண்டு வந்து ஒரு கேஸா கொடுத்துருக்காங்க.
ம் கேஸ் போடுறேன். ஏன் 30 லட்சத்தை கொண்டு வந்தாதான் உள்ள வர முடியும்.
அமலாக்கத்துறை உள்ள வர முடியும். 30 லட்சம் ரூபாய் பண பரிமாற்றம் இருந்தால் தான் ஈடிங்கிற இந்த துறை வந்து உள்ள வர முடியும். அதனால 30 லட்சம் வர வரைக்கும் இவங்க காத்து இருந்திருக்காங்க, இல்லை 30 லட்சம் வர வரைக்கும் சேர்த்து இருந்திருக்காங்க.
ம் அதாவது அங்கங்கே ஒவ்வொரு அதிகாரி வாங்குற அந்த 5000 லஞ்சம் 10,000 லஞ்சம்.
அதை மொத்தமாக டாஸ்மார்க் துறை அப்படின்னு கொண்டு வந்து, நீ டாஸ்மார்க் துறைன்னு என்ன பண்ணணும் தெரியுமா?
ம்
திரும்ப அந்த அமைச்சர் மேலே தானே கேஸ் கொடுக்கணும் இல்லையா?
ம்
அந்த அமைச்சர் மேலே கொடுக்கணும், இல்லைன்னா அந்த செக்ரட்டரி மேலே தானே கொடுக்கணும்.
இல்லை, அவருங்க சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வழக்கோ அது ஒரு பிராதோ இருக்கணும்.
அவ்வளோதானே.
அப்படி எதுவுமே இல்லை. அதை தான் வந்து நீதியரசர் கேட்குறாரு, ஏங்க எந்த அடிப்படையில் நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்க, இப்படி எதுவுமே இல்லை, இது எல்லாத்தையும் பதில் மனுவில் கொண்டு வாங்க.
இல்லை போர் அடிச்சா கிளம்பி கேஸ் போட்டுருவாங்க உங்களுக்கு.
அதை தான் வந்து இன்னைக்கு உத்தரவுல சொல்லியிருக்காங்க.
இதையும் கேட்டிருக்காரா?
ஆமாம், ஏன் அதான் சொல்றேன், அந்த ரேஞ்சுக்கு திங்க் பண்ணுறீங்கன்னு.
ஏன்னா நான் கேட்கறது இல்லை கேட்கிறாரு அவரு.
இப்போ இதுல மொத்தமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஈடிங்கிறது வெறுமனே சேத்தள்ளி அப்புறதுக்கான ஒரு துறை தான். ஏன்னா சமீபத்தில் தான் பார்த்தோம், ஈடியினுடைய கன்விக்ஷன் ரேட் எவ்வளவு அப்படின்னு நம்ம நாடாளுமன்றத்தில் கேட்டதுக்கு 1.03%.
அதாவது 3000 கேஸ் போட்டா
அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் 193 பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அதில் 2 பேர், எப்படி 2 பேர் மட்டும்தான் கன்விக்டடு, குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள். இந்த லட்சணத்தில் கன்விக்ஷன் ரேட் வச்சுக்கிட்டு ஊழல் அப்படின்னு சொன்னால் மவுத் சிரிக்காது.
வேற என்ன சொல்ல முடியும்?
ஆமா, அதாவது வேண்டுமென்றே தூக்கம் போர் அடிச்சாலோ இல்லை ஏதோ பிரச்சனைனாலோ சாத்தூர்ல வந்து 2 விவசாயிகள் மேல போட்டாங்களே, கோணம் கொட்டிட்டு இருந்த விவசாயிகள், அவங்க மேல கேஸ் போடுறது, இந்த மாதிரி அதிகாரிகள் மேல கேஸ் போடுறது.
இந்த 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 விஷயம். ம் ம் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்ன கேட்டீங்க?
என்ன 1000 கோடி ரூபா எங்கன்னு கேட்டேன்.
ஏன் இதை பற்றி பேசலை,
ஆமாப்பா, 1000 கோடி ரூபா எவ்வளவு சாதாரண விஷயம் மாடே.
ஏன் பேசலைன்னு இப்போ புரியுதா?
ஒரு 1000
ed ஒரு வழக்கு போடுறதா கண்ணை மூடிட்டு சொல்லாது வந்து கண்டிப்பா
தோழர்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்களே.
கண்டிப்பா அது வந்து இருக்குதான்.
சங்கி தோழர்கள், நடுநிலை நக்கி தோழர்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்களே.
ரொம்ப சிம்பிள். இதுக்கு முன்னாடி ed யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணுச்சு? ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்டினுடைய முதல்வர் ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணாங்க, ரைட்டு.
மணிஷ் சிசோடியா
டெல்லி மணிஷ் சிசோடியா அரெஸ்ட் பண்ணாங்க. டெல்லியினுடைய அப்போதைய முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணாங்க. இவங்க யார் மேலேயாவது ஏதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டதா? சரி, அதெல்லாம் கூட விடுங்க.
இல்லையே.
இவர் நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை பிடிச்சிட்டு போய் 15 மாதம் அவனுக்கு வந்து உள்ளே வச்சிருந்தாங்க.
ஆமா,
விசாரணை விசாரணை விசாரணைன்னு. கோர்ட்டு கேஸில் என்ன கேட்டுச்சு? எப்பா ஒரு பென்ட்ரைவ் இருக்குன்னு சொன்னியே, அந்த பென்ட்ரைவ்ல என்ன இருக்கு, அதில் என்னதான் டாக்குமெண்ட் இருக்கு அப்படின்னு கேட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாம தானே அவருக்கு வந்து பெயில் தரணும்.
எங்க ஜாமீன்ல வந்துட்டாரு.
நீங்கள் பார்த்துங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் பெயில் கொடுத்துருவேன், இதுக்கு மேலே ஒருத்தர் எப்படி பிடிச்சி வைக்கிறது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஈடியை கடுமையாக திட்டி தான் பெயில் வழங்கப்பட்டது.
அது 15 மாசம் வந்து 15 மாசமா 15 மாசம் கழிச்சு தான் கோர்ட்டு கேட்குது.
15 மாசம் இருந்தார் அவரு. ஆமா ஆமா, அது அது அதுக்கு மேல ஒரு ஐரணி. 15 மாசமா வெயிட் பண்ணிருக்கீங்க இந்த கேள்வி கேட்கறதுக்கு.
ஒரு பென்டிரைவ் கேட்குது, 15 மாசம் ஆயிருக்கு.
15 மாசம் வெயிட் பண்ணிருக்கீங்க. ஸோ இப்படி எந்த வித குற்றம் முகாந்திரமும் இல்லாம தோணுச்சுன்னா புடிச்சு உள்ள வச்சிருது.
அவ்வளவுதான்.
ஜார்க்கண்ட் முதல்வரை எதுக்கு புடிச்சு உள்ள வச்சாங்க?
இதுல தப்பிச்சது ஏக்நாத் ஷிண்டே, சரத்பவார் மருமகன் அஜித் பவார், நம்ம அன்புமணி ஐயா.
ம் அஜித் பவார். ஆமா, அவரு
ed போகல, ஆனா வந்து
போயிருங்கிற பயம்தான்.
அது மாதிரி நம்ம ஐயா டிடிவி ஐயா, டிடி அவரு, இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஒருத்தர் பிடிச்சி வச்சிருக்காங்க.
டிடி அதான் சொல்றேன். இப்படி எல்லாத்தையும் இவங்க பூராமே இப்போ
அதாவது அதாவது ed வந்து போகல, போயிருந்துச்சுன்னா போறதுக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் வந்து தபால்ட்டாங்க.
இல்லை, நீங்க சொல்ற ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ed போகாத ஆள்லாம் யாருன்னு பாருங்க. இல்லை போய் விட்டு வெளில வந்த ஆள்லாம் பாருங்க. அஜித் பவார் இப்போ எங்க இருக்காரு? bjp கூட இருக்காரு. டிடிவி ed பிடிக்கல, ஆனா ஒரு பயம் இருக்கு.
ஒரு காலத்துல bjp யை வச்சேன் விட்டு வச்சேங்கிற நிலைமையில எதிர்த்தவர் தான் நம்ம ஐயா டிடி. இன்னைக்கு என்னன்னா கட்சியை கொண்டு ஒன்றிணைச்சிட்டு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டானு கேட்கிறாப்படா அந்த லெவலில்.
அவரு இப்ப சொல்லல, அவ்வளவுதான். அண்ணா இருந்திருந்தாருன்னா ஏத்துக்கு வரான், வண்ணமா வந்துருமா அப்புறம் ஏதாவது அந்த ரேஞ்சில் இருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்ப இதுவே மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டவங்க லிஸ்டெல்லாம் பாருங்க. அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, ஒரு செந்தில் பாலாஜி, ஹேமந்த் சோரன், இவங்க எல்லாமே பெயிலில் வெளில வந்தவங்க.
ஆர்எஸ்ஆ
ஈடியா வெளில உள்ள பெயில் வாங்கி வெளில வந்தாங்க. இவங்க எல்லாம் எதிர்கட்சி தலைவர். அப்ப ed இவங்க எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்கிறது நம்ம சொல்லி புரிய வேண்டியது இல்லை. ஒரு கிராஃப் ஏஐக்கு தெரியுது. ஏப்பா இந்த ஈடிக்கு ஏதாவது ஒரு நல்ல பேரா வச்சு விடுன்னு நம்ம இந்திரா அண்ணன் கேட்டு விட்டுருக்காரு. அதுக்கு அவன் வந்து bjp யினோட புல்டோசர். ஏன் அப்படின்னா bjp காரன் தான் மீதி எதை பார்த்தாலும் இடிச்சு தள்ளுது. அப்புறம் அது புல்டோசர்னு பேர் வைக்காம என்ன நினைக்கிறது? கன்விக்ஷன் ரேட்டு ஒன்றதான் இருக்கா? 1.3%.
அப்படின்னா 100 பேர் மேலே கேஸ் போட்டால் ஒருத்தர் மேலே தான் ஒன்றை தான் ப்ரூவ் பண்ண முடியுது.
உன்னால ப்ரூவ் பண்ண முடியுது. சரி, இது ஏன் இப்ப இந்த 1000 கோடியை திரும்பி எடுத்து இல்ல சும்மா ஒரு நம்பருக்கு எழுதுறது அவ்வளவுதான்.
இந்த 1000 கோடி இருக்கா இல்லையா? 1000 கோடி பணம் இல்லையா? என்னடா 1000 கோடின்னு எவ்வளோ பெரிய காசு, அதை வச்சு ஒரு ஒரு இது போகலான்னு பார்த்தா விட மாட்டேன். 1000 கோடி காசு இல்லை இப்போ, பொய்.
இல்லையே, எஃப்ஐஆர் நம்பர் கேட்கறாங்க கோர்ட்ல, அதுவே இன்னும் சொல்லல.
அப்புறம் ஏன் அண்ணாமலை அப்படிலாம் இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க 1000 கோடி 1000 கோடி டாஸ்மாக்கு முன்னாடி வந்து அடிச்சு ஒட்டுறது, டாஸ்மாக வந்து நான் விட்டு வைக்க மாட்டேன், டாஸ்மாக்
அதுதான் நம்ம டாஸ்மாக்கு முன்னாடி சிஎம் படத்தை விட்டுறது, இல்ல போய் கோஷம் போடுறது.
அவங்க 4 பேர் மேலே கேஸை போட்டு நீ உள்ள தள்ளிட்டாங்க. டாஸ்மாக்கு முன்னாடி ஸ்டாலின் போட்டோ போட்டாங்களே, அவங்கள பிடிக்க போயிருக்காங்க.
டாஸ்மாக் வாசல்லே விழுந்திருக்காங்க பாவம்.
இல்லை இல்லை தெரில, பிடிக்க போகும்போது ஏதோ தவறி விழுந்துட்டாங்க, முட்டியில் அடியான் 4 பேருக்குமே, bjp சேர்ந்தவர்கள் அவர்கள் அப்படிங்கிற தகவல் சற்று முன் கிடைத்த தகவல் அது.
அது தவறு. ஐயோ அப்படியா? பாருங்க, அப்படியா? சரி, அது என்னங்கிறத பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்படி போய் சிஎம்மோட படத்தை ஒட்டுறது, டாஸ்மாக் முன்னாடி திமுக எழுதிட்டு வர்றதுக்கெல்லாம் பதிலாக கோர்ட்டை போய் எவிடன்ஸ் கொடுக்க வேண்டியதானே?
அதை பண்ணவே மாட்டாங்களே.
கொடுக்கலாமா இல்லையா? இப்போ விவாதத்தில் வந்து இவர் காங்கிரஸ் மூத்த தலைவர் கோபண்ணா இருக்கார்ல, அவர் தான் ஒரு மேட்டர் கேட்டார். ஓ, 12ஆம் தேதி பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணாமலை 1000 கோடி ஊழல்னு ஒரு நம்பர் சொல்லி டாஸ்மாக்குங்கிறாரு. 13ஆம் தேதி சொல்லி வச்சாப்புல ed வந்து அறிக்கை விடுது 1000 கோடி ஊழல்னு.
14ஆம் தேதி பட்ஜெட்டு,
அது வேற.
13ஆம் தேதி சாயந்தரம் டாஸ்மாக் ஊழலுங்கிறாங்க, 14ஆம் தேதி காலையில பட்ஜெட் வாசிக்கிறாங்க.
அப்போ பட்ஜெட்டை ஷேடோ பண்ணுறதுக்கு இப்படி ஒரு டாக்டிக்ஸா அப்படின்னா அதில் இன்னொன்னையும் கவனிக்கணும்.
ஆமாம்,
13ஆம் தேதி 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குதுன்னு அறிக்கை வருது. அந்த 1000 கோடிங்கிற நம்பரை கரெக்டாக எப்படி அண்ணாமலை முதல் நாள் சொல்கிறாரு ப்ரெஸ் மீட்டில்?
அதே தான்.
அப்போ அண்ணாமலை எழுதி கொடுத்து தான் அது நடந்துச்சா? ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
மேபி கண்டிப்பா.
இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிள்.
என்னது
2026 திமுக தலைமையிலான மதசார்பற்ற போக்கு கூட்டணியை உடைக்கணும்னு ட்ரை பண்ணாங்க.
தம்பி, இந்தியா கூட்டணி தம்பி.
இது இந்தியாங்கிறது ஓவராலாக இந்தியா கூட்டணி, இங்கே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை எப்படியா உடைக்கணும்னு பார்த்தாங்க. விசிகா தலைவர் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு, தம்பி அதெல்லாம் இங்கே வேலை நடக்காது, கூட்டணியை கட்டினவன் நான், இல்லை கூட்டணியை கட்டினவன் நான், கிளம்புங்க அப்படின்னு பொத்துனாப்புல சில்பா குமாரி ரெண்டு மிதி மிதிச்சு அமுச்சு விட்டாப்புல.
வேற வேற இடம் ராஜா.
சிபிஐ சிபிஎம் நகர்ற மாதிரியே தெரில. தோழர்கள் வந்து நீங்கள் வேற வண்டியை பாருங்க,
அதான் வேற இடத்த பாரு தம்பி, வேற வீடு பாருட்டாங்க.
நீங்கள் வேற இடத்த பாருங்க ப்ரோ அப்படின்ட்டாங்க. முத்தரசன் தோழர்லாம் ஐயோ ரொம்ப குசும் பிடிச்சவர், bro it's very wrong bro அப்படிங்கிறாரு மேடையில்.
ஆமா, அதாவது இந்த மாதிரியான அந்த ஊழல் குற்றச்சாட்டு, இந்த மாதிரியான அவதூறுகள் 2026 கூட்டணி வரும் வரை இந்த மாதிரியான அவதூறுகளை bjp கிளப்பி கொண்டே இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்கலாம் இல்லை, அதான் நடக்கும். கூட்டணியை நீங்களால உடைக்க முடியல. சரி, ஆப்போசிட்ல ஒரு வலுவான கூட்டணியை கட்டலாம்னா எடப்பாடியாரை
அதுக்கும் துப்பு இல்லை, அதுக்கும் துப்பு இல்லை.
வச்சுக்கிட்டு என்னத்தை வலுவான ஒரு கூட்டணியை கட்டுறது, அதுவும் முடியல.
பால்வாடி பண்ணையார் இறக்கி விட்டு இவங்கெல்லாம் இறக்கி விட்டு ஒன்று முயற்சி பண்றாங்க. அதுவும் ஒன்று செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது.
இவர் நம்ம ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் ஒன்றே ஒன்றே சொல்றாரு, ஏய் எப்பா ஏய் ரொம்ப அடிச்சுக்காம எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிட்டு ஒத்துக்க போய் வாங்கப்பா, வேலை கிடக்கு நடக்குது, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குறீங்க, பேசி ஒரு முடிவு எடுத்து வாங்க எல்லாரும்.
ம் ம் ஏற்கனவே வந்து ஆலோசனை வந்து ஒரு டிபேட்ல பேசியிருப்பாரு. ஒரு பொய்யான குற்றச்சாட்டுல, இல்லாத குற்றச்சாட்டை வச்சு ஒரு அவதூறை வச்சு அதிமுக ஆட்சியை நகர்த்திட முடியுமா அப்படின்னா அது முடியாது. இதுவே bjp ஆட்சியை நகர்த்த முடியுமானா முடியாது. ஆனால் திமுக ஆட்சியை நீங்கள் நகர்த்த முடியும்.
அவுத்திருக்கீங்க.
நகர்த்தி இருக்கீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. 2G 2011 2G case போட்டு அப்படி தான் வந்து ஆட்சி விட்டு நகர்த்துனீங்க. அதே ஃபார்முலா தான்.
கடைசியில் பார்த்தா அப்படி ஒரு கேஸே இல்லை.
அப்போ அது வெறும் பெர்சம்டிவ் ரெவன்யூ லாஸ், அதாவது அனுமானிக்கப்பட்ட வருவாய் இழப்பு, அவ்வளோதான் அது.
அதே தான், அவ்வளோதான். அது கூட இந்த 1000 கோடி ரூபாயில இல்லை, அதான் உண்மை. அது கூட இந்த 1000 கோடி ரூபாயில இல்லை.
ஆமாம், 1000 கோடியில் இல்லை. ஸோ அப்படி அதை செய்ய முடியும். அது திமுகவுக்கு மட்டும் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, இப்படி மொத்த மீடியா ட்ரையலையும் நடத்தி இப்படி பண்ணி தான் நடத்துவாங்க. அதே விஷயம்தான் இப்போ திரும்பி நடந்துகிட்டு இருக்கு.
இந்த இப்போ அவங்க அதுக்கு ஒரு போராட்டம் நடத்துனாங்களே, போராட்டம், அந்த மயங்கி விழுந்தது, இந்த தமிழிசை பண்ணது, இந்த மண்டப அரெஸ்ட்டு, 6 மணிக்குள்ள நீ விட்டு கொடுங்கன்னது, இதெல்லாம் பொய்யா கோபால்?
நான் அதை தான் திருப்பி கேட்கல, வெறும் பொய். அதுதான் சொல்றேன். இது இப்போ மீடியா ட்ரையல் நடக்கும்ல. இப்போ கடந்த 3-4 நாளா தொடர்ந்து டாபிக் என்ன இருக்குது, டாஸ்மாக்ல 1000 கோடி 1000 கோடி 1000. நம்ம என்ன கேட்குறோம்னா, இல்லை இப்போ ரோட்ல நின்று அவ்வளோ வசனம் பேசுறாருல அண்ணாமலை, ஒரு ஆதாரமாக கொண்டு போய் காட்டியிருக்கலாமா இல்லையா?
இதை வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க.
ஏன் காட்டலை? இப்போ இன்னைக்கு முத நாளே கொண்டு போய், இப்போ ஒன்றும் இல்லை, டாஸ்மாக் வந்து டிடி எதிர்த்து போட்டிருக்கு, முத நாளே இந்தாங்க வரானார், இதெல்லாம் தான் ஆதாரம். இப்போ பாருங்க, செந்தில் பாலாஜி அவர்களோட அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ காசு போயிருக்கு, இங்க இருந்து இந்த ஊருக்கு இப்படி போயிருக்கு, சொல்லணுமா இல்லையா?
இல்ல இல்ல, நீ ஒரு இது போடு, என்ன சொல்லுவாங்க, கேவியேட்டா வந்து ed ஒரு கேஸ் போட்டா கூட நான் கேவியேட்டுங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குங்க, நான் தர்றேங்க அப்படின்னு இந்த கேஸ் என்ன கேட்க முடிவு பண்ணக்கூடாதுன்னு கேவியேட் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேவியேட் போட, நீ சரியான ஆளாக இருந்தால் ஒரு கேவியேட் போட வேண்டியதுதானே.
ம் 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 ஆ விஷயம் இருந்தால் போடுவாங்க.
அதானே.
அப்போ இவங்க நீதிமன்றத்தில் போய் இந்த மாதிரியான விஷயம்லாம் இப்படி நிற்காதுங்கிறது தெரியும். தெரிஞ்ச மக்கள் மத்தியில் இந்த மாதிரி ஒரு அவதூறை கட்டி விட்டோம்னா அது காலத்துக்கு இருக்கும். இன்னைக்கும் 2G விளக்க உடச்சிட்டு வெளில வந்துட்டாரு. ஆனால் இன்னைக்கு இவங்க பேசுகிறாங்களா இல்லையா?
ஆமா, இன்னைக்கெல்லாம் பேச முடியாது, கழுத்தை சேர்த்து தப்பிடுவாப்புல.
அப்படி காலத்துக்கு இல்லை, அவர்கிட்டலாம் சொல்ல முடியாதுதான், அவர்கிட்டலாம் பேச முடியாது.
ம்.
ஆனால் பொதுவில் இவங்க பேசிட்டு தானே இருக்காங்க.
இல்லை தம்பி, இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு விவரம் தெரியாம இருந்தது, இப்போ நம்மளுக்கு விவரம் தெரிஞ்சிச்சுல, நம்ம கேட்போம்ல.
நம்ம சொல்லுவோம்ல உண்மை என்னன்னு.
ஆமா, நம்மளே அந்த நம்மளோட கூட்டத்துல நம்மளும் ஒருத்தர் தானே, நம்மளே எப்படி தான் நம்ப வச்சிருந்தாங்க.
இப்போ அதான் அப்படிதான் இருந்தேன். அப்ப அந்த பொது சமூகத்துல பொது வெளியில அந்த அவதூறு இருந்துகிட்டே இருக்கும்ல. ஒரு அவதூறை கட்டி கிளப்பி விட்டோம்னா அது காலத்துக்கு எங்கேயாவது இருந்துகிட்டே இருக்கும். மக்கள் ஒவ்வொரு கட்டத்துலயும் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஆயிருக்கான்னு தெரிஞ்சு வருவாங்க. ஆனா டக்குன்னு அந்த நேரத்துக்கு மீடியால பேசுறாங்க, இங்க பேசுறாங்க, அதுல பேசுறாங்க, அப்போ உண்மையாத்தானே இருக்கும் அப்படின்னு நம்பக்கூடிய வாய்ப்பு இருக்கும்ல. இப்படி இவங்களால வந்து அரசியல் ரீதியா ஜெயிக்க முடியலன்னு அவதூறை வந்து கட்டி விட்டுருக்காங்க.
இதை தான் அரசியல்ல பண்ணிட்டு திரியிறாங்க இவங்க.
ஆமா, இதை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் நங்கென்று கொட்டி அனுப்பியிருக்கிறது. ஈடியினுடைய வரலாற்றில் மீண்டும் ஒரு செருப்படி.
அதே தான் இப்போ என்ன அந்த கன்விக்ஷன் ரேட்டு 1%? சத்தியமா இல்லை, அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரதே போகிறதே இல்லை, அதோட டவுன் ஆகும், அவ்வளோதான்.
1.03. நீ ஃபெயில் மார்க் தான் நீ.